ஏன்னா நீங்க நிறைய பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கீங்க, அதனால நான் கேட்கிறேன், இவ்வளவு முரட்டுத்தனத்தோட ஒருத்தங்க வளரணுமான்னு கேட்கிறேன்.
அதாவது முரட்டுத்தனம் என்பது வந்து எதிலே முரட்டுத்தனங்கிறத பொறுத்து அது முடிவு செய்யணும்.
சரி,
நல்ல விஷயத்தில் வந்து முரட்டுத்தனமாக தான் இருக்கணும். ஒரு திருடுதல் கெட்ட காரியம் இருக்குது, திருடக்கூடாது என்பதில் ஒரு முரட்டுத்தனமாக இருந்தால் தான்.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும் சொல்றேன்.
இல்லை உதாரணம் சொல்கிறேன், இல்லை அதில் ஒரு முரட்டுத்தனமாக தானே இருக்கணும்.
சரி,
ஒரு மதுபானம் அருந்துவது கெட்டதுன்னு இருக்குது. என் குடும்பத்தார் அருந்தக்கூடாது என்பதில் நான் முரட்டுத்தனமாக இருந்தால் தான் என் பிள்ளைங்க போய் அருந்த மாட்டாங்க. கெட்டதாக அருந்த அருந்திக்க அப்படின்னா அது நல்லதா? அது எது நல்லது? முரட்டுத்தனமாக அந்த தீமையை தடுக்கிறது நல்லதா, அல்லது நான் எனக்கு பிடிக்காதுப்பா நீங்கள் குடிச்சா குடிச்சிக்க அப்படின்னு சொல்வது நல்லதா? அப்போ முரட்டுத்தனமான எதில் நாங்கள் முரட்டுத்தனமாக இருக்கிறோம்? நல்லதுல இருக்கிறோம். ஒரு
இத நீங்க நல்லதுன்னு சொல்றீங்க சார். இத நீங்க சொல்றது என்னன்னா மதப்பற்று அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா பொதுவெளியிலிருந்து இது பார்க்கும்போது மத வெறி அப்படின்னு பார்க்கப்படுது. அது உங்களுக்கு தெரியுமா?
அதாவது பார்க்கப்படுவது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
நான் பார்க்கப்படுவது அப்படின்ட்டு பொதுவா சொல்றேன் சார், நிஜமாலாம் அப்படிதான் பாக்குறாங்க.
அதான் நம்ம எப்படி பார்ப்போம்னா, அவங்க பார்க்கிறாங்க இல்லையா, அதை அலட்சியப்படுத்த மாட்டோம். அதில் ஏதாவது நியாயம் இருக்கான்னு பார்ப்போம். அவங்க ஒரு அடிப்படை இல்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசினார்களா அலட்சியப்படுத்திட்டு போயிடுவோம். இப்போ நாங்கள் இருக்கிற மத வெறிங்கிறாங்கல்ல, மத பிடிப்புங்கிற நாங்கள் அதை வந்து மத வெறின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த வெறியின் மூலமாக நாங்கள் வைக்கிற மெசேஜ் என்ன? உன் மார்க்கத்தில் நீ உறுதியாக இருன்னு சொல்கிறோம் எங்கள் மக்களுக்கு. அது யாருக்கும் எந்த ஒரு கெடுதியும் கிடையாது. நாங்கள் அதில் உறுதியாக இருந்தால் லஞ்சம் வாங்க மாட்டோம், ஏமாற்ற மாட்டோம், கலப்படம் செய்ய மாட்டோம், மோசடி செய்ய மாட்டோம். அதில் பிடிப்போடு நாங்கள் இல்லைன்னு சொன்னால் எல்லா தில்லுமும் நாங்கள் பண்ணுவோம். அப்போ எங்களுக்கு நல்லது உங்களுக்கு நல்லது நாங்கள் சொல்கிறோம். எங்கள் மதவெறிங்கிற பேரில் வந்துட்டு அடுத்த மதத்தை போய் அடி, அவன் மதத்தை போய் தடு, அவனுக்கு இடைஞ்சல் பண்ணுன்னு நாங்கள் சொன்னால்
அதை தனியா வேற சொல்லணுமா சார்?
இதை
அப்படி அடி புடின்ட்டு தனியா வேற சொல்லணுமானே?
மறைமுகமாகவே சொல்கிறோமா? இல்லை, நாங்கள் அப்படி சொல்கிறதே இல்லையே. அப்படி சொல்லக்கூடியவங்க நாங்கள் கண்டிக்கவே செய்கிறோம். ஏன் அவங்க மதம் அவங்களுக்கு. என் Quran ல எப்படி இருக்குன்னா, லக்கும் தீனுக்கும் ஒளியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எனக்கு. இப்படி தான் நபியை வந்து ப்ராஃபட்டை வந்து இறைவன் சொல்ல சொல்கிறான். Quran ல இந்த வசனம் இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்னு கேட்டால், நீங்கள் இந்துக்களா, நீங்கள் தாராளம் உங்கள் வழிபாட்டை செய்யுங்க. முஸ்லீமா நீ உன் இதை உறுதியாக நின்று செய்ப்பா. இது வந்து யாருக்கு என்ன கெடுதி? எங்கள் மக்கள்கிட்ட போய் நீ வரதட்சணை வாங்காத, தாய் சொன்னாலும் வாங்காத, தந்தை சொன்னாலும் வாங்காதன்று ஒரு பிடிவாதமான, உங்கள் பாஷையில் முரட்டு பிடிவாதமான ஒரு இளைஞர்களை உண்டாக்குனா அது நல்லதா கெட்டதா? வரதட்சணை வாங்காத ஒரு ஜெனரேஷன் உண்டாவது சமூகத்துக்கு நல்லது தானே, இளம் பெண்களுக்கு நல்லது தானே. நீ வரதட்சணையில் நாங்கள் முரட்டு பிடிவாதம் பிடிக்கலன்னா என்ன போய் சாப்பிட்டு வந்தோம்னா வரதட்சணை ஒழியாது. அப்போ முரட்டுத்தனம், நாடு விடுதலை அடைஞ்சது கூட முரட்டுத்தனமான பிடிவாதம் தானே காரணம். சுதந்திர போராளிகள்கிட்ட முரட்டுத்தனமான பிடிவாதம் இல்லாட்டி இது வெள்ளைக்காரன் போயிருப்பானா?
சிலதுக்கு முரட்டுத்தனம் வேண்டியது இருக்கா இல்லையா? நல்லதுக்கு வேணும், கெட்டதுல முரட்டுத்தனம் இருக்கக்கூடாது.
நல்லதை மட்டும்தான் அது செஞ்சிட்டு இருக்குன்னு நம்புறீங்களா நீங்க?
கண்டிப்பா எங்க மத Quran ல வந்து கெட்டதே கிடையாது. நாங்க நம்பிக்கிறோம். நீங்க எது கெட்டதுன்னு சொன்னா நாங்கள் காட்டுறோம்.
நான் கெட்ட நீங்க நம்புறீங்களான்னு தான் நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா 100% நம்புறோம். ஏன்னா இறைவன் மனிதன் வந்து ஒரு நோக்கத்துக்கு ஏதாவது இஷ்டத்துக்கு சட்டத்தை உண்டாக்கிடுவான். கடவுளுக்கு நம்மள்ட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, அவரை ஏமாத்த சொல்றது அவசியம் இல்லை. கடவுள் மார்க்கம் நாங்கள் நினைக்கும் போது அது கரெக்டா இருக்கும்.
இன்னைக்கு நீங்க சொல்றீங்க இஸ்லாமியர்களை வந்து ஒழிக்கிறது மட்டும்தான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கமா இருக்கு, நம்ம எதிர்த்து போராடியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு வேகம் இன்னைக்கு இந்த இஸ்லாமிய இளைஞர்கள்ட்ட இல்லைன்னு நீங்க சொல்ல.
இல்லை, எதிர்த்து போராடுவது என்பது இரு வகையா இருக்கிறது. ஒன்று, ஆயுதம் தூக்கி வன்முறையில் இறங்கி, இல்லை அது வந்து கூடாது.
எனக்கு நான் அந்த ஆயுதம் தூக்குறாங்க அப்படியெல்லாம் வரல. சரி,
அதே நேரத்தில் வந்து கண்டன கூட்டம் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக எங்களுடைய அதிருப்தியை தெரிவிப்பு தப்பா போராட்டத்தான் செய்வோம். அது எந்த வகையில் தவறுங்கிறீங்க?
அது அந்த அந்த பாதையில மட்டுமே தான் பயணிக்கும் அப்படின்னு நீங்க நம்ப முடியுமா?
அப்படித்தான் எங்கள் மார்க்கம் சொல்ல, அப்படித்தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம் மக்களை. நீங்கள் ஆயுதம் தூக்குறது கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு தான் ஆயுதம் தூக்குவாங்க. இப்போ நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு தனி நபர் குழுக்கள்லாம் ஆயுதம் தூக்கக்கூடாது. நீங்கள் பிரச்சாரம் பண்ணணும். அடித்தாலும் உதைச்சாலும் தைரியமாக சொல்லிக்கிட்டே இருக்கேங்கிறோம். இப்போ இந்த மோடியுடைய அரசாங்கத்தில் எங்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகளுக்கெல்லாம் எங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
என்ன இல்ல, இந்த அரசு அமைந்த பிறகு உங்களுக்கு என்ன கொடுமை நடந்துருச்சு?
இந்த நான் சொன்ன எல்லாமே இந்த அரசு அமைஞ்ச பிறகு நடந்ததானே. இந்த அகலாக்கு படுகொலையில இருந்து, அதுக்கப்புறம் ஒருத்தரை போய் வீடோட சேர்த்து கொளுத்துனாங்கல்ல, அந்த விஷயத்துல இருந்து, இப்போ கற்பழிக்கணும் நாட்டை விட்டு வரட்டணுங்கிறதுல இருந்து, நீ வந்து மோடியை தலைவர்னு சொன்னால் தான் யூபியில் வாழ முடியும், இல்லாட்டி வெளியேறுன்னு சொல்வதில் இருந்து, பகவத்கீதை தான் எல்லாரும் படிச்சாகணும், சூரியனுக்கு நமஸ்காரம், நாங்கள் இறைவனை தவிர யாரையும் வணங்க மாட்டோம், சூரியனை தான் கும்பிடணும் அப்படின்னு எங்களுக்கு பள்ளிக்கூடத்திலே சட்டமாக்குவதிலிருந்து, எங்களுடைய கல்விக்கூடங்களுக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் எல்லாம் பறித்து, அவங்க மதக்கல்விங்கிற பேரில் வந்து பெரும்பான்மை மக்களுடைய மத நம்பிக்கையை திணிப்பதில் இருந்து நிறைய இருக்க.
சரி,
சரஸ்வதி பூஜையை கொண்டாடணுங்கிறாங்க, வந்தே மாதரம் அரசியல் சட்டத்தில் சொல்ல தேவையில்லை சொல்லணுங்கிறாங்க. ஜனகணமன தேசிய கீதம், வந்தே மாதரத்துக்கு தேசியத்துக்கு சம்பந்தமே இல்லை, அதை நாங்கள் சொல்லணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி சொல்ல மாட்டேங்கிறக்காண்டி சபாநாயகர் வந்து அவர் வெளியேற்றுறாங்க சபையை விட்டு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன இது மீனிங்? இதெல்லாம் ஒரு அச்சத்தோடு வாழ்கிற மாதிரி தான் ஆக்குறாங்க அதை. அப்போ நான் குறைஞ்சபட்சம் அதை வந்து குரலாவது கொடுக்கணுமா இல்லையா? நாங்கள் இதை ஏற்றுக்கிற மாட்டோம், நாங்கள் எதிர்ப்போம், கண்டிப்போம்னு சொல்லணுமா இல்லையா? அதுதானே செய்கிறோம்.
நீங்க நிஜமாலுமே நீங்க குறைந்தபட்ச அளவு தான் எதிர்க்கிறீங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா சார்?
ஆமாம் ஆமாம், குறைஞ்சபட்சம் அளவு தான் இருக்கிறோம்.
உங்களுடைய மேடை பேச்சுகள்ல நீங்க இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடிய நீங்க எவ்வளவு அவதூறா பேசியிருக்கிறீங்க அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ம்
வழக்கு போடுவாங்க எனக்கு தெரியும், பரவாயில்ல நான் பேசுறேன், நீங்க துணிச்சலா பேசுறீங்க. உங்களுடைய இந்த துணிச்சல் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படக்கூடியவர்களுக்கு நாம என்ன வேணா செய்யலாமே அப்படின்ட்டு ஏன் உங்களை தோண வைக்காது?
இல்லை, அதாவது அவதூறா பேசவே இல்லை, கடுமையாக பேசுறேன்னு சொல்லுங்க. அவதூறுனா இல்லாத ஒன்றை சொல்வதுதான் அவதூறு. நான் மோடியை பற்றி சொன்ன எல்லாமே இருக்கிறது.
இல்லாத ஒன்றை நான் சொல்லிட்டேன் அவதூறா. இருப்பதை சொன்ன கடுமையான வார்த்தைகளை சொல்லிட்டேன்.
இல்ல, நான் நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்ட்டு சொன்னனாவே என் மேல டிஃபமேஷன் கேஸ் வந்துடும்.
அப்படி வந்துருங்கிறீங்க.
ஆமா, அதனால சொல்றதுக்கு நானே தயங்குறேன்.
இல்லை இல்லை, அவதூறு கிடையாது. நம்ம என்னன்னு கேட்டா ஒரு அவங்களுடைய பேச்சுகளுக்கு வந்து அதே பாணியில் பதிலடிப்பதற்காக சில வார்த்தைகள் நம்ம சொல்லுவோம்.
சரி சரி.
அந்த வார்த்தைகளை கேஸ் போடுவாங்க. கேஸ் நிற்காதுங்கிற விஷயம் வேற. அரசாங்கம் நினைச்சா யார் மேலேயும் போடலாம்ல கேஸு.
இல்ல, உங்களுக்கு நிறைய இங்க நிறைய அரசியல் சட்ட பிரிவுகள் கொண்ட புத்தகம் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம என்ன பேசினாலும் தப்பிச்சு வெளியில வந்துடலாம், என்ன பேசினாலும் சாட்சிகள் நிரூபிக்கப்படாது நீதிமன்றத்துல அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நல்லா, நீங்க ஒரு அறிஞர் வேற, அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால நம்ம என்ன வேணா பேசலாம், நமக்கு இங்க பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்குன்னு பேசிடுறீங்களா சார்?
இல்லை, அப்படி இல்லை. இல்லை இல்லை, அதாவது விடுதலையாய் வருவது என்பதுங்கிற உதாரணமாக ஒரு சொல்வதாக இருந்தால், இப்போ ராஜகோபாலன் ஒருத்தர் மதுரையில் வந்து கொலை செய்யப்பட்டார், இந்து முன்னணி தலைவர்.
சரி.
18 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது உள்ளே இருந்துட்டு இப்போ வந்து அவர் குற்றமற்றவர் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க, அவர் ரிலீஸ் ஆகியிருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ 18 வருஷம் அனுபவிச்சுட்டு தானே வெளியே வரணும். சட்டத்தில் என்ன ஓட்டம் இருந்தாலும் 18 வருஷம் நாங்கள் உள்ளே இருக்கணும்ல. அதனால சட்டத்தின்படி அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த குறைஞ்சபட்ச காலத்து கூட நாங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டி வருமே. அதனால அது அந்த நம்பிக்கையில் நாங்கள் சொல்லலை. நியாயத்தை பேசணும், விளைவு என்ன வந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிறத நாங்கள் பேசுகிறோம்.
நாம பேசுறோம் அப்படிங்கிறதுக்காகவே அது நியாயமாயிடுமா சார்?
அப்படி அதனால ஆகாது. என்ன நியாயத்தை வச்சு பேசுறோம்னு சொல்லுங்க.
நீங்க பேசுறது எல்லாமே நியாயம்ன்ட்டு ஒரு பெரிய கூட்டம் நம்பிட்டு இருக்கு, உங்களுக்கு அது தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்புறாங்க.
நம்புறாங்க. நீங்க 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 இல்ல, நான் அதனாலதான் கேட்கிறேன்.
இங்க நியாயம் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க அதுக்கு தகுந்த வாதத்தை வைக்கட்டுமே.
அப்படி எல்லாத்துக்கும் நீங்க பேசுற எல்லாத்துக்குமே ஒரு எதிர்வாதம் வைக்கப்படணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
அப்படி இல்லை, எதிர்வாதம்ங்கிறது இடக்கு முடக்க எதுக்கு வேணாலும் வைக்கலாம். நாங்கள் அப்படி சொல்லலை.
சரி சரி
நாங்கள் ஒரு வாதத்தை வைக்கிறோம் என்று சொன்னால் இது தவறு என்ற கருத்துடையவங்க முஸ்லீமாக இருப்பார்களே, ஆனால் அவங்க எங்களை எப்படி அணுகணும் தெரியுமா?
சரி சரி.
நீங்கள் Quran ல உள்ளதுக்கு நீ மாத்தமாக பேசுறீங்க, நபி சொன்னதுக்கு மாத்தமாக பேசுறீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதை விட்டுருவோம்.
ம்.
அப்படி எடுத்து அவங்க காட்டு முஸ்லீம்களுக்கு மத்தியில் உள்ளதாக இருந்தால் அப்படி போயிட்டு இருக்கு. அரசியல் ரீதியாக நாங்கள் பல விஷயங்கள் பேசுறோம்னு சொன்னால் நீங்கள் பேசுன உண்மைக்கு மாறா இருக்குது, இது சரியில்லை அப்படின்ற மாதிரி எங்கள் மீது என்ன செய்யணும், அதை வந்து நிரூபிக்கணும், எதிர்வாதம் வைக்கணும். நிரூபிக்கலைன்னு சொன்னால் அது பொய், அதான அர்த்தம். நாங்கள் சொன்ன உண்மைன்னு தானே அர்த்தமாகும்.
இப்போ நீங்க சொன்னது உண்மைன்னு அர்த்தமாகும்னு சொல்றீங்க. நான் நீங்க சொன்னதே ஒண்ணு கேட்கிறேன். இந்த டிமானிட்டைசேஷன் வந்தப்போ பிரதமர் மோடியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நீங்க பேசுறீங்க, அவதூறா பேசுனீங்க ஒரு பொதுக்கூட்ட மேடையில, அது உண்மையா?
ஆமாம். அதாவது அவரு ரூபா நோட்டு செல்லான்னு அறிவிக்கிற விஷயம் வேற. அவர் என்ன செய்யறாருன்னா தன்னை ஒரு ஒரு ஆண்மையை வந்து கொண்டாந்து அதில் சேர்க்கிறார். 56 இன்ச்சு, நான் 56 இன்ச்சு உள்ள மார்க் உள்ளவன்லாம் அப்ப சொல்லலை.
அது வந்து அப்ப அவர் சொல்ல கிடையாது, எப்பவோ சொன்னது அது.
ஆமா, அல்ல அவர் அடிக்கிறத சொல்றாரு. அந்த ஆண்மைங்கிற மேட்டரையே சேர்த்து நான் வந்து அந்த மாதிரியான ஒரு ஆளுன்னு சொல்லும் பொழுது, நீ ஒரு மனைவியோட வாழாம போயிருக்கிறியப்ப மனைவியோட ஒருத்தன் வாழலன்னு அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்ட தப்பாது. இது ஏன் நீ 55 எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற? விஷயத்தை பேசு. இதானே கேட்குறோம். கல்யாணம் பண்ணி ஒரு தலாக் விஷயத்தை கேட்குறீங்க. இந்த தலாக் விஷயம் கூட அந்த அம்மாவை கொடுக்கலையே, அந்த உரிமையை கொடுக்கலையே. விவாகரத்து பண்ணி தான் அந்த அம்மா ஏதோ வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு போயிருக்குமே. அதை கணவனால் கைவிடப்படுறாங்க இல்லைங்க. விவாகரத்துன்னு ஒரு முறை இருந்தால் அவருடைய மனைவி இப்போ வந்து எந்த ஒரு வாழ்க்கையும் இல்லாமல் லைஃபை வீணாக்கிட்டு உட்காந்துருந்தாங்களே, இப்போ உங்களுக்கு தேவையில்லை.
நீங்க இப்பவும் அது பேசுனது சரின்னு நியாயப்படுத்துறீங்களா சார்?
எது
அப்படி நான் பேசுனது சரிதான் நியாயப்படுத்துறீங்களா?
அதை எதுக்கு பேசுறோம்னு இருக்கிற, அதாவது ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாரே ஆனால் அதை புரிந்து கொள்வதற்காக எதிரடியாக சிலர் சொல்லுவோம்ல, அது தவறுனா இது தவறு, அதுக்காக சொல்றதுதான் அது.
சரி, இல்ல அது ஒரு ஒரு அவர் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் தான் இந்த நாட்டினுடைய பிரதமர். நீங்க வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுனது மட்டும் இல்லாம அவருடைய உடல் நலன் சார்ந்தும் நீங்க ஒரு என்னன்னா தரக்குறைவா நீங்க விமர்சிக்கிறீங்க.
என்ன உடல் நலஞ்சான்னு ஒண்ணு சொல்லி 56 இன்ச்சுக்கு நீ மனைவியோட வாழலன்னு அதுல என்ன இருக்கு?
அது ஏன் நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு கேக்குறேன்.
இவர் ஏன் 56 இன்ச்சுன்னு சொல்ற? பிரதமருடைய பதவியை சொல்ல வேண்டியதானே. நான் ஒரு பிரதமர், நான் அதுக்கு என்ன கட்டுப்படுன்னு சொல்லுங்க, அதனால எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லுங்க. அதை யாரும் கேள்வி கேட்க முடியாத. கட்டுப்பட்டு எங்க ரூபாய் தானே செல்லாம போச்சு, நாங்கள் செல்லக்கூடிய ஆக்கவாசி அதுக்கு எல்லாம் கட்டுப்படுத்த நான் வேண்டி இருக்குது.
சரி சரி,
இந்த மாதிரி அவர் சொல்லும் போதெல்லாம் இந்த சம்பந்தமற்ற விஷயங்களை சொல்றாரு பாருங்களேன், அதுக்கு எதிர்வினையாக செல்லது வரத்தான் செய்யும் யார் பேசினாலும். அதே மாதிரியான தோரணையில தான் அது பதில் சொல்லுவாங்க யாரா இருந்தாலும்.
இல்ல நமக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம விமர்சிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா?
எல்லாத்தையும் விமர்சிக்கல. அது தொடர்பான அவர் வந்து உடற்கூறை பற்றி அவர் ரொம்ப பேசுறாரு. பாகிஸ்தானை பற்றி பேசும்போதெல்லாம் இதுதான் சொல்றாரு. வழங்குதா? அதை வந்து எதுக்கு ஆண்மை எதுக்கு சொல்லணும்? இது அது ஆண்மைக்கு என்ன வேலை இருக்கு? நான் ஒரு பொண்ணே பொம்பளை இந்திரா காந்தி பொம்பளை பிரதமராக இருக்கும்போது கூட பங்களாதேஷை ஜெயிச்சு கொடுத்தாங்க. ஆம்பளைக்கு இதில் என்ன இருக்குங்கிறேன். இதில் ஆண்மையை போட்டி விட இராணுவத்தை உத்தரவு போட்டால் செய்ய போகிறாங்க. இதில் வந்துக்கிட்டு நான் இவ்வளோ மார்பளவு உள்ளவன், நான் அப்படி ஆண்மை உள்ளவன் இது சொல்லும்போது வெறுப்பாக இருக்கு எங்களுக்கு. ஒரு பிரதமர் அப்படி வெறுப்பானதை பேசுகிறாரு, மற்றவன்லாம் பொண்ணையனா பேடி மாதிரி ஆக்குறாரு. ஏன் இந்த மன்மோகன் சிங் அப்படி இல்லைன்னு தானே அதுக்கு அர்த்தமாகுது. இந்த மாதிரிலாம் எதிர்வினையாக பேசும்போது அந்த ஒரு அதே மாதிரி ஒன்று கோபத்தில் சொல்லத்தானே செய்வாங்க.
இது அப்படி சொன்னதுதான், இது யதார்த்தமா சொன்னதுதான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி சொன்னார். ஆமாம், அப்படி சொன்னதுதான் சாதாரணமாக எல்லாரும் சொல்லக்கூடியதான் இது.
நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா நீங்க பேசும்போது கீழே உட்காந்துட்டு இருந்து சிரிச்சாங்க பாத்தீங்களா ஜனங்க. அந்த சிரிப்புல வந்து அவ்வளவு ஒரு வன்மத்தை எங்களால பார்க்க முடிஞ்சது.
அந்த சிரிப்புல என்ன விளங்குன்னு கேட்டா, இந்த 56 இன்ச்சு அவ்வளோ பாதிச்சிருக்கா உங்களுக்கு.
நீங்க இல்ல இல்ல நான் சொல்றேனே, நீங்க எனக்கு ஆண்கள் சிரிச்சது கூட கிடையாது. நீங்க அப்படி பேசும்போது பெண்கள் எல்லாம் சிரிச்சாங்க பாத்தீங்களா, அது அவ்வளவு ஒரு ஏளன சிரிப்பு.
அதாங்க நான் என்ன சொல்றேன்னா, தன்னுடைய ஆண்மையை பெருமையா சொன்னார்ல, அதை வந்து ஒரு அதை சொல்லும்போது எவ்வளோ ஒரு ஒரு வெறுப்பும் ஒரு அருவருப்பும் மக்கள் உள்ளத்தில் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆனந்தமாக இருக்கும். அதே பார்க்கணும்ல, அவருடைய அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு அருமருந்து மாதிரி எடுத்துக்கிறோங்க இதை. இந்த வார்த்தையை வந்து இத்தனை காங்கிரஸ்காரன் இருப்பான், அவன்லாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பான். என்னடா முந்தி இருந்த பிரதமர் எல்லாம் பொம்பளைங்கிறாரு இவர், இதுக்கு முந்தின ஆட்சியில எல்லாம் தலை
அப்படி ஏன் சொல்லாத வார்த்தையில நீங்களே சொல்றீங்க சார்?
அது
அவங்க எங்க சொன்னாங்க அப்படி? முந்தி இருந்த பிரதமர்லாம் பொம்பளைங்கன்ட்டு அவர் சொன்னாரா?
ஆமா அப்பத்தானே சொன்னாரு. அது வார்த்தையை சொல்லாட்ட என்ன அர்த்தம் இதுக்கு? நான் வந்து இப்போ தலையை வெட்டிட்டு போறாங்க பாகிஸ்தான்காரன்.
இல்ல, சொல்லாத வார்த்தையெல்லாம் நாமளே தானா அர்த்தம் அர்த்தம்.
இல்லை இல்லை, அது எப்படி சொல்றாரு? பாகிஸ்தான்காரன் வந்து தலையை வெட்டி போட்டு போறான் இந்தியாவுக்குள்ள, 56 இஞ்சி நான் இருக்கிறேன், என்கிட்ட நடக்காதுன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
சரி,
மன்மோகன் அப்படி இல்லைன்னு எனக்கு அர்த்தம். இதுக்கு இதுக்கு இதுக்கே 56 இஞ்சில் சேர்க்கணுங்கிறேன். கையாளாகாத அரசாங்கம்னு சொல்லுங்க, செயல்படாத அரசாங்கம்னு சொல்லுங்க, ஏதாவது சொல்லிட்டு போங்க. இவர் தன்னுடைய ஆண் என்பதை எதுக்கு அந்த இடத்துல வந்து சொல்றாரு?
உங்களுக்கு என்ன அதுல சந்தேகம்னு நான் கேக்குறேன்
அது சொல்லக்கூடாது தானே அவரு. எது வருதுன்னா இல்லை, அப்ப என்ன வருதுன்னா இவர் இதை சொல்றாரு, இவர் ஆணாக வாழலையேன்னு நாங்கள் கேட்கத்தானே செய்வோம்.
சார்.
ஆண் என்பதை அவர் சொல்லும் பொழுது இவர் ஆணாக மனைவியோட வாழாம ஓடினவர் அதை சொல்றாரு அப்படின்னு கேட்கக்கூடாது. அதை
சார், நீங்க இந்த நாட்டுக்காக என்னுடைய குடும்பத்தை துறந்திருக்கிறேன், என்னுடைய கிராமத்தை நான் விட்டு வந்திருக்கிறேன், என்னுடைய சொந்த பந்தங்களுடைய அருகாமையை நான் வந்து பிரிஞ்சிருக்கிறேன் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை நீங்க இப்படி சொல்றது, இப்படி சந்தேகப்படுறீங்களே ஏன்?
அப்படி
அவங்க மனைவி கூட சந்தேகப்பட மாட்டாங்க போல தெரியுது சார்.
பட்டிருக்காங்க. அவங்களே எதிர்த்து எவ்வளோ கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், இப்போ நீ சொல்றீல்ல, இதுதானே இந்த நாட்டு மக்களை இன்னும் ஏமாத்துறதா இருக்கு. நாட்டுக்காக தான் விட்டு ஓடினாரா, நாட்டுக்காக தான் ஓடினாரான்னு கேட்குறேன்.
அது அவரு தான் சார் சொன்னாரு.
அவர் விரட்டப்பட்டு திருட்டி இப்போ செஞ்சுட்டு வீட்டுல இருந்து விரட்டி விடப்பட்ட ஆள் தாங்க அவர். அவர் அண்ணன் சொல்றாருங்க, வீட்டில் திருடி விட்டான், வீட்டு விட்டு விரட்டி விட்டோம்னு சொல்றாரு அவர் சொல்றாரு. இவர் நாட்டுக்காக ஓடணுங்கிறாரு. கூட பிறந்த அண்ணன் சொல்றாரு, நாட்டுக்காக ஓடினவர் ஏன் 10 லட்ச ரூபாய் போட்டு போடுறாரு? நாட்டுக்காக ஓடின மாதிரி ஒரு நடத்தை இல்லையே. உலகம் பூரா உலகம் சுற்று வாலி பண்ணவரை சுத்திட்டு இருக்கிறாரு. நாட்டுக்காக போனவர் அப்படி பணத்தை வீணாக்குவாரு. அப்ப நாட்டுக்காக அதெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த காரியம் நல்லது, இந்த காரணத்தை நல்லதுன்னு சொல்லுங்க. அவர் சொல்வதாக இருந்தால் நான் இந்த பண மதிப்பு கொண்டு வந்திருக்கிறேன், இது இந்த காரணத்தை நல்ல, அதை சொல்லணுமே தவிர நாட்டுக்காக இதெல்லாம் தியாகம் செஞ்சு, தியாகம் என்ன தியாகம் செஞ்சுட்டு அதோட கீழே போயிட்டீங்களா மேலே போயிட்டீங்களா? தியாகம் பண்ணி விட்டு தெருவில் பிச்சை எடுத்துட்டு இருந்தா நாங்கள் ஒத்துக்குருவோம். போயிட்டு இப்போ கட்சிக்கு தலைவர் ஆகுறீங்க, அப்புறம் கேசுபாய்பட்டில் தள்ளி விட்டு குஜராத்துக்கு முதல்வர் ஆகுறீங்க, அதை தக்க வைக்கிறீங்க, அதை வைத்து கொண்டே கலவரத்தை உண்டாக்கி ஒரு நாயகன் ஆகுறீங்க, அதுக்கப்புறம் பிரதமர் ஆகுறீங்கன்னா நீங்கள் வந்து தியாகம் இதில் என்ன இருக்குன்னு இது எல்லாரும் அந்த மாதிரி அடிச்சு அடிச்சு மேலே வர்றதை சேத்தனை செய்வாங்க. இவர் ஒரு தியாகம் பண்ணாமல் இருந்து தியாகம்டா கோவம் வருது இல்லைங்க. ஏன் இப்படி எங்கே தியாகம் இவர் பண்ணாரு? தியாகம் பண்ணா என்ன இருக்குன்னா அதோட கீழே நிற்கணுமா இல்லை? கீழே நிற்கிற மேலே இருக்கிற அவரு மேல் நுழைக்கு போவதற்காக பல விஷயங்களை கீழே வந்து செய்யத்தானே செய்வாங்க.
சார். ஒரு அந்த பதவிக்கே உண்டான விஷயங்களை நீங்க வேண்டான்னு சொன்னாலும் கொடுத்துதான் தீருவாங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க, நீங்க வேண்டான்னு சொல்றீங்க, அதுக்காக போலீஸ் வராமையா இருக்கிறாங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க?
நான் கேட்கறது அவர் நிர்வாணமா நான் இருக்க சொல்லல.
நீங்க இல்ல நான் சொல்றேன் சார், சார் சார் இல்ல நான்
10 லட்சம் கோர்ட்டு போடாட்டி விட மாட்டாங்களா? நான் கேட்கிறேன், அந்த கோர்ட்டு நான் கேட்பதுக்கு மட்டும் நீங்க சொல்லுங்க. நீங்க அவர் பிரதமர் அங்கே போய் இருக்கட்டும், அவர் செக்யூரிட்டியோட போகட்டும், பாதுகாப்போட போகட்டும், அதுக்கு நாங்கள் கேள்வியை கேட்கல.
சரி.
ஒரு மனிதன் போடக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸு, அதில் மோடி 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 மோடின்னு அதில் தங்கத்தால் இலையை வச்சு இந்தியாவில் எல்லாம் வெளிநாட்டில் கோட்டை தயாரித்து ஒரு நாளைக்கு ஒரு சொந்த செலவுலையானா சொந்த செலவுல இல்லை, அரசாங்கத்தின் செலவுல இப்படித்தான் இதுக்கு முந்தைய பிரதமர்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்களா? அப்போ தானே அந்த புரோட்டோகால்னு சொல்லி அதிகாரிகள் வற்புறுத்துறாங்கன்னு சொல்ல முடியுது. யார் வற்புறுத்தினா இவரை? ஒரு நாளைக்கு 4 தடவை ஒரு லட்சம் லட்சம் ரூபாய்க்கு ட்ரெஸ் மாத்துறாருன்னா எப்படி?
இன்னைக்கு நீங்க பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட பிஜேபி மேல அளவில்லாத வெறுப்பு தான் இளைஞர்களுக்கு ஏற்படும்.
ஏன் ஏற்படும்?
ஏற்படுமா ஏற்படாதா?
எதுக்கு ஏற்படுங்கிறீங்க?
நீங்க இப்ப பேசிட்டு இருக்கிறது கூட
ஆமாங்க, பிரதமர் வந்து இதை இந்த மாதிரி ஊதாரித்தனம் பண்றாருன்னு சொன்னா நீங்க அதை வந்து ஒரு பிரதமர்னா இப்படிதான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்றீங்க.
என்ன நெறிமுறை?
அவர் பாதுகாப்புக்கு சொல்லுங்க.
சரி,
மினரல் வாட்டருக்கு எவ்வளவு செலவு பண்றாரு? அவ்வளவு செலவுக்கு என்ன இருக்குது? மாசத்துக்கு 4 லட்ச ரூபா செலவு பண்ணணுமா? விளம்பரத்திற்காக எத்தனை லட்ச ரூபாய் தகவல் உரிமை சட்டத்தில் எடுத்திருக்கிறாங்க? அரசாங்கமே சொல்லுது. மோடி அரசின் சாதனைகளை விளம்பரப்படுத்தல் என்பதற்காக வேண்டி பல கிராமங்களுக்கு மின்சாரம் தண்ணி பிரச்சனை தீர்த்தரலாம். அவ்வளோ ரூபாய் ஊதாரித்தனம் பண்ணியிருக்கிறாங்க, பல்லாயிரம் கோடி ரூபாய்களை. அதெல்லாம் வந்து ஒரு பிரதமர் செஞ்சுதான் ஆகணுமா?
என்னதான் அவர் செய்யணும்னு சொல்றீங்க நீங்க?
அவர் இதுக்கு முதல்ல பிரதமர் இருந்த அளவுக்கு செஞ்சா போதும். இவர் அதை தாண்டி என்ன செய்யறாருன்னா ஊதாரித்தனம் பண்றாரு நிறைய.
நிஜமாலுமா சார்?
ஆமா, கண்டிப்பா ஊதாரித்தனம் தானே பண்றாரு.
ம்,
ஊதாரித்தனம் உங்களுக்கு தெரியலையா? இறங்கி ஒரு நாளைக்கு இந்தியாவில் இருக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் யார் காசு? அங்க போய் இப்படி என்ன செஞ்சுட்டு வந்தாரு? ஒண்ணுமே இல்லை. அவர் உலகம் சுத்தணும்னு ஒரு எண்ணத்துல இருந்திருக்காரு, அதை நிறைவேற்றிட்டு இருக்காரு இந்த பதவியை வைத்துக் கொண்டு.
அப்படி
ஆமா,
இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் என்ன நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிஜேபி என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதாவதுங்க பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மத்தியில் அவங்கள்ட்ட ஆட்சி இருக்குது. மாநிலத்தில் வந்து சொந்த வலிமை உள்ள ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அவங்க ஒன்றும் பண்ண இயலாது. அந்த அம்மா எகிரி அடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க திருப்பி கலைச்சாலும் திருப்பி வந்துருவாங்கல்ல, கை வைக்க முடியாது, கலைக்க முடியாது. அவங்களுடைய தயவே இவங்களுக்கு தேவையில்லைங்கிற வகையில் ஒரு வலிமையான ஒரு ஆட்சியாக அவங்க வச்சுருந்தாங்க. இப்போ அவங்க போன பிறகு இவங்களுக்கு எந்த ஒரு செல்வாக்கும் கிடையாது. அது பன்னீராக இருக்கட்டும், பழனிசாமியாக இருக்கட்டும், இவங்க நின்று அந்த கட்சியில் திரும்ப ஜெயிச்சு அதை கட்டுக்கோப்பா வந்து மறுபடியும் வந்து ரெட்டையிலே இருந்தால் கூட அவங்க வர முடியாதுன்னு ஒரு பலவீனத்தில் இருக்கும் பொழுது அப்போ மத்திய அரசாங்கம் மிரட்டி கலைச்சி விட்டாங்கன்னா முடிஞ்சு அதோட கதை. கலைச்சிட்டாங்கன்னா திரும்பி இவங்க வரையில எதை வச்சுட்டு வருவாங்க? அப்படிங்கும்போது பலவீன நிலையில் அவர்கள் இருப்பதை பயன்படுத்தி கொண்டு மிரட்டாவில் சும்மா சொன்னாலே கட்டுப்படக்கூடியவங்களும் ஆக்கிட்டாங்க.
இந்த பதவியை தக்க வைப்பதற்காக வேண்டி பன்னீரும் அடிமையாக தான் இருந்தார், பழனிசாமி இருந்தார். யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ, சுய செல்வாக்கு இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா 4 வருஷம் இருக்குது. இந்த 4 வருஷத்தை நம்ம தக்க வைப்பதாக இருந்தால் அவங்க ஒரு அடி பாயச்சோன்னா நம்ம 10 அடி பாய்வோம், அவங்க இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நடந்தா தான்
அதாவது குனிப்பா அப்படின்னா காலிலே விழுந்துடலாம்.
காலில் விழுந்துருவோம். இவங்களா போய்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இது என்ன இவங்கள்ட்ட பலவீனம்.
ஆ
அது போக கரப்ஷன்லாம் நிறைய இருக்கு. ஜெயலலிதாவும் கரப்ஷன் இருந்துச்சு. ஆனால் அவருடைய மக்கள் சக்தியின் காரணமாக அவரை ஒன்றும் அவங்க பண்ண முடியல.
ஆ
பல எதிர்த்து நின்றாங்க. போல்டா எதிர்க்க வேண்டிய விஷயத்துல நினைஞ்சாங்க. பல விஷயங்கள்லாம் அவங்க கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க. மின்சார உதவி திட்டத்தில் இருந்து எதுலையும் சேர மாட்டேன்ட்டாங்க. மத்திய அரசாங்கம் ஒன்றுமே செய்ய முடியல. இவங்க பலவீனமா இருக்கக்கூடிய நேரத்தில் மத்தியில் பலமான ஒரு அரசாங்கம் இருந்தா இப்படிதான் பண்ணுவாங்க. இது காங்கிரஸ் தான் பண்ணும். இது பிஜேபியுடைய செயல்பட்டு நான் சொல்லலை.
சரி,
யார் வலிமையா இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் மாநில அரசாங்கங்களை பலவீனமா இருக்கும்போது அமுக்குவாங்க.
அமுக்குவாங்க. அது அது இது ஒரு
அது நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அமுக்கிறதை விட இவங்க ரொம்ப ஜாஸ்தி அமுக்குறாங்க. அவங்க அமுக்கிறது 10% இருந்தா இவங்க 90 வந்து இவங்களும் அமுக்கிறாங்க.
என்ன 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 ஆகும்னு நினைக்கிறீங்க இங்க?
4 வருஷம் ஓடிடும் அப்படியே. அவங்க நினைச்சாதானே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும். கவர்னர் தானே அதை கலைச்சி விடக்கூடியவராக இருக்கிறாரு. அதை எப்படி இழுத்துடலாம் வண்டியை 4 வருஷத்துக்கு?
இங்க Tamil நாட்டுல பிஜேபி வளர்ந்துட்டு இருக்குன்னு நம்புறீங்களா?
இல்லை, வளரலாம் இல்லை, இங்கே வளரவும் முடியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார்.
இல்லை, வளர முடியாது. அதாவதுங்க,
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டால் இந்த மண்ணுடைய அமைப்பு வந்து அது திராவிட பாரம்பரியத்தில் உண்டான ஒரு அமைப்பு. இது பெரியார் உரம் போட்டது.
சரி,
இந்த மதவெறி, ஒரு அண்ணன் தம்பியை பழகுற தன்மையெல்லாம் வடநாட்டில் நீங்கள் பார்க்க இல்லாது. இவ்வளோ சகோதரத்துவமாக தான் மாமா மச்சான்னு கூப்பிட்டுக்கிறது. இவங்க எல்லாம் மதவெறி அரசியல் பண்ணுறாங்க. இது வந்து இங்கே இதை சொன்னால் தான் எடுக்கும். அது Tamil நாட்டில் எடுபடாது. அந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து அதிகமான மக்கள் போக மாட்டாங்க. சில பேர் பதவிக்காக வேண்டி போகிறவங்க, கிரிமினலாக இருக்கிறவங்க அது போய் சேருவாங்க. அப்படி அதில் போய் சேர்றது இல்லை.
என்ன என்ன சொன்னீங்க? இன்னொரு தடவை சொல்லுங்க சார்.
பிஜேபியில் வந்து யார் ஆமாம், உதாரணமாக இன்னைக்கு நேற்று 45 கோடி ரூபா பழைய நோட்டு கைப்பற்றிருக்கிறாங்க ஒரு பிஜேபிக்கு தண்டபாணியா தண்டாயுதபாணின்னு ஒரு ஆள்கிட்ட.
கிரிமினலா இருக்கிறவங்க
இவர் வந்து பிஜேபியில் இருந்ததுனால செஞ்சார் நான் சொல்ல வரல. இப்படியான ஆட்கள் போய் சேர்ந்துக்குருவாங்க. இந்த மாதிரி இருப்பாங்கல்ல கிரிமினலான ஆட்கள்லாம் போய் பிஜேபியில் இருந்தால் நம்ம அதை வச்சு காப்பாற்றிக்கிறலாம். ரவுடிசம் பண்ணுறவங்க, இது மாதிரி கலாட்டா பண்ணுறவங்க, கள்ளப்பணம் செய்ய வச்சுக்கிறவங்க, இப்படியான ஆட்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா அதை போய் சேர்ந்து அது வளர்ந்ததாக இவங்க பணம் எடுத்து போட்டுக்குருவாங்க, வளர்ந்ததாக காட்டிக்கிடுவாங்க. மக்கள் செல்வா கூட உள்ளவங்க போய் சேர மாட்டாங்க. ஏன்னா அந்த மக்கள் வந்து இதை விரும்ப மாட்டாங்க. Tamil நாட்டில் உள்ள மக்கள் வந்து இப்படியான ஒரு மதவெறியை தூண்டக்கூடிய ஒரு கட்சியில் போய் நம்ம இருக்கக்கூடாது, அப்படி தான் மக்கள் விரும்புவாங்க. அதனால் இங்கே Tamil நாட்டில் வந்து பெருசாகலாம் எடுக்காது. ஒரு சின்ன வெறி பிடிச்சவங்க எல்லாத்துக்கும் இருப்பாங்க. அது வெற்றிக்கு எல்லாம் உதவாது. அவங்களுக்கும் இருக்கிற 10 பேர் இருப்பாங்க. ஒரு அலுவலகம், சொந்த அலுவலகம் வச்சுருக்காங்க, சம்பாதிக்கிறது, பல விஷயங்கள் உதவும். மத்திய அரசாங்கம் இருக்கும் பொழுது ஒரு கையெழுத்து போட்டாலே எவ்வளோ காசு வாங்கலாம், ஒரு பாஸ்போர்ட்டு, இத்தனை விஷயங்கள்லாம் இருக்குது. அதுக்கு உதவும் வேணா இருப்பாங்க. வெகுஜன மக்களின் ஆதரவு கிடைக்காது, கிடைக்காது, கண்டிப்பாக கிடைக்காது.
கிடைக்காது அப்படின்னு நீங்க நம்புறீங்க உறுதியா?
Tamil நாட்டில் கிடைக்கவே கிடைக்காது.
சரிங்க சார். நீங்க இந்த சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய சிலர் கத்தி துப்பாக்கி ஏதாவது அவங்க கையில கொடுத்து உங்களுக்கு விருப்பப்படுறவங்கள நீங்க வேணா கொன்னலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு அனுமதி கொடுத்தா அவங்க முதல்ல தேடி வந்து கொல்லக்கூடிய இடத்துல நீங்க தான் இருக்கிறீங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம் தான். அது வீர மரணம்னு எடுத்துக்கிற வேண்டியதுதான். அவங்களுக்கு தான் இருக்காங்க, அப்படி இருக்காங்க.
உங்களுக்கு அது தெரியுமா யார் என்னன்ட்டு? ஏதாவது நானே தான் சொல்லணுமா?
எனக்கு கரெக்டாக துல்லியமாக தெரியல, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னாட்டா நம்ம தாட்சணியம் இல்லாமல் அவங்க தவறை சுட்டி காட்டுறோம்ல, அது யாரெல்லாம் அப்படி தாட்சணியம் இல்லாமல் சுட்டி காட்டுறாங்களோ அவங்கள இலக்கு வச்சு தான் இருப்பாங்க.
சரி சரி.
அது வந்து வாய்ப்பு இருக்குது. யாராவது குறிப்பிட்டு சொன்னால் தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளவுதான்.
இல்ல எதனால அப்படின்ட்டு நான் அவங்கள குறிப்பிட்டு சொல்லி நான் பெரிய ஆளாக்க வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம் விட்டுரு.
நான் ஒருவேளை அந்த மாதிரியான ரொம்ப அக்ரெசிவா உங்களை அப்படி எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சரி, அதான் எப்போவுமேங்க நாங்கள் எங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்கள் மேலே வந்து வேற எந்த விதமான ஊழலோ அந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் சொல்ல முடியாது.
சரி.
எங்கள்கிட்ட உள்ளதெல்லாம் என்னன்னு கேட்டால், இவங்க இப்போ மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, மாநிலமே எனக்கு கண்ட்ரோலில் இருக்குங்கிற ஒரு நேரத்தில் எல்லாம் பதுங்கி பதுங்கி பேசுகிறாங்க எல்லாரும். நாங்கள் வந்து உடச்சி சொல்லிடுவோம், என்ன ஒன்றா என்ன விளைவு பற்றி யோசிக்காமல் என்ன கேஸ் தானே போடுவீங்க, போட்டு போங்க, பொய் வழக்கு போட்டு போங்க, அடிப்பீங்க அடிச்சுட்டு போங்கிற அளவில் எல்லாத்தையும் நாங்கள் பேசிடுவோம். என்ன தவறு நடந்தாலும் அந்த தவறை தாட்சணியம் இல்லாமல் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம். இது வந்து அவங்களுக்கு வெறுப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. வேற என்ன நாங்கள் செய்கிறோம்? எங்கள் அமைப்பில் வன்முறையில் நாங்கள் இறங்குறோமா? சில வன்முறை சம்பவங்கள்லாம் நடக்குது, அதெல்லாம் நாங்கள் மறைமுகமாக ஆதரிக்கிறோமா? கண்டிக்கிறோம். தீவிரவாதத்துக்கு எதிராக ஒரு மாதம் பிரச்சாரமே பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரியெல்லாம் தீவிரவாதத்தில் யாரும் ஈடுபடக்கூடாது, அது Islam சொல்லலை. அப்போ அந்த மாதிரி ஒரு காரியத்தை நாங்கள் செஞ்சு எதிர்த்தா பரவாயில்லை. நாங்கள் ஒரு வன்முறையான ஒரு வழிமுறையில் நாங்கள் போய் கொண்டிருந்து அதனால் எங்கள் மீது கோபம் வந்தால் அது ஒரு நியாயம்னு சொல்லலாம். நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அண்ணன் தம்பியாக வாழணும்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு சிறுபான்மை மக்களை நசுக்கும் பொழுது குரல் கொடுக்குறோம். குரல் கொடுக்கறத தவிர நாங்கள் வேற எந்த ஒரு அவங்களுக்கு எதிராக ஒன்றும் செய்யல. கருத்தை வலிமையாக சொல்கிறோம்.